இப்போ நம்ம வீட்டு வாசல்லே அழகாக கார்டனு, லோ பேட்ஸ்லாம் போட்டிருக்க பார்த்தீங்க. அது போக இந்த வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற யூட்டிலிட்டி ஏரியாலாம் எப்படி யூஸ் பண்ணிருக்கான்னு பார்ப்போம். ஸ்டோரேஜ் டேங்க் இதில் கட்டியிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா வெளியே வந்து உங்களுக்கு ஒரு பாத்ரூம் செட்டப்பு, வெளியே துணி துவைக்கிறதுக்கான ஏரியா, அதில் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான ஏரியா இருக்குது. துணியெல்லாம் துவைச்சி காய போடுறதுக்கான கம்பி எல்லாமே செட்டப்பாக வந்துருச்சு. மீன் வளர்க்குறதுக்கான தொட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே இருக்கக்கூடிய ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மைண்ட் ரிலாக்ஸாக, பீஸ்ஃபுல்லாக, அழகாக உட்காந்து நம்ம ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு தக்கன வாய்ப்பாக வந்துடுது. அது போக பாருங்கள், 5 படிக்கட்டு போட்டு வாய்ப்பாக வந்துடுது. ஒரு சிட் அவுட் ஏரியா. இதில் ஒரு கெஸ்ட் யார் வந்தாங்கன்னா சோஃபா போட்டு உட்கார வைக்க நீட்டாக இருக்கும். சிட் அவுட் ஏரியாவே ஒரு ஹால் அளவுக்கு வந்துருச்சு. கார் பார்க்கிங் பார்த்தீங்களா, இல்லை பெரிய கார் பார்க்கிங் கொடுத்து கார்டன் கொடுத்து அழகாக வந்துடுது. ஸோ ஹைவேக்கு பக்கத்தில் இவ்வளோ வசதிகளோட ஒரு வீடு வந்திருக்கு. வீட்டுக்கு உள்ளார பார்ப்போம். அங்கே 16க்கு 16 போட்டு ஜம்முன்னு வந்திருக்கு. இந்த நில கதவு ஜன்னல் எல்லாமே தேக்கு. இது பார்த்தீங்கன்னா 5 அடி 5 அடி கதவுல கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடும் உங்களுக்கு 5 அடி ஜன்னல் கொடுத்து அழகாக 3 5 ஜன்னல் கொடுத்து பண்ணியிருக்காங்க. நல்ல வெளிச்சம், காற்றோட்டம் சூப்பராக இருக்குது. அதுபோக டிவி ஷோகேஸ் நீட்டெல்லாம் பண்ணியாச்சு. கிச்சன் பாருங்கள், கிச்சன் தான் அதில் ஹைலைட்டு. கிச்சன் பார்த்தீங்கன்னா 11க்கு 16 இருக்கிற சைஸில் போட்டு பின்வாசலும் போட்டு நீட்டாக வந்துடுது. தனி காம்பவுண்டு, ஃபுல்லாக கிரானைட்டு, பொருட்கள் வைக்கிறதுக்கு நிறையவே ஸ்லாப் ஸ்பேஸ் இடம் இருக்குது. இந்த வீட்டில் 2 பெட்ரூம் இருக்குது. 2 பெட்ரூம்லையுமே அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஹாலில் சிம்பிளாக ஒரு வாஷ் பேஸ்னு வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பெட்ரூம் பாருங்கள், 11க்கு 16, 11க்கு 16 இருக்கிற சைஸில் வந்து நீட்டாக வந்துடுது. பொருட்களுக்கு இடம் இருக்குது. இதில் கூடவே ஒரு அட்டாச் பாத்ரூமு, ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் வந்துடுது. இந்த பக்கம் ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு 11க்கு 16 இருக்கிற சைஸு. இதுலேயுமே கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி நீட்டாக வந்துடுது. இந்த வீடு மெயின் ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கம், மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கம். இந்த வீட்டில் இன்னொரு ஹைலைட் என்னன்னாக்கா சிம்பிளாக நீட்டாக வந்து இந்த வீடு டியூப்ளெக்ஸ் மாடலில் கட்டியிருக்காங்க. வீட்டுக்குள்ளாரே படி போட்டு மேலே போகுது. கபோர்டு ஒர்க் எல்லாமே நீட்டாக இருக்குது. வேறு நான் உங்களுக்கு சொன்னதுபடியே அந்த வீடு பார்த்தீங்கன்னா ரோட்லேருந்து பக்கம், இந்த வண்டிலாம் போகுதுல்ல, இந்த மாதிரி ரோட்லேருந்து பக்கம். நம்ம இந்த லொக்கேஷனுக்கு சென்ட்டுக்கு 10 லட்ச ரூபா வரும். இடத்தோட விலைன்னு பார்க்கும்போது சென்ட்டுக்கு 10 லட்ச ரூபா வரும். பில்டிங் இருக்குது, பில்டிங்கில் குவாலிட்டியாக கட்டியிருக்காங்க. கார்டன் ஏரியா போட்டு கார் பார்க்கிங் போட்டு கட்டியிருக்காங்க. அப்படின்னா இதோட விலை அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். கமெண்டில் நம்பர் இருக்குது, வீடியோ நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள்.